காதல் சாக்கடைத்தனங்களுக்கெல்லாம் பிறகு வெளியில வந்து பார்த்தாலும் நிறைய செய்திகள் இளைஞர்களை சுற்றியும் இளம் பெண்களை சுற்றியும் நாம் சொல்ல வேண்டிய, செய்ய வேண்டிய, அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஏராளம் உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் பின்னுக்கு தள்ளி இன்னைக்கு இந்த சினிமா, இந்த மீடியா இதெல்லாம் அங்க பார்த்துட்டு அவன் எப்படி முடி வைக்கிறானோ அப்படி இவன் முடி வச்சுக்கிறான். muslim இளைஞன் அவன் போடுற மாதிரி ட்ரெஸ் போடுறான். ஒன்று தெரியுங்கள், சினிமா நட்சத்திரங்கள் வந்து ஜிகினாத்தனம் தான் இருக்கும். வாழ்க்கையினுடைய ரியாலிட்டி அங்க கிடையாது, பியூரிட்டி கிடையாது, எல்லாம் சுத்தமானவங்க இல்ல. நீ நினைக்கிற மாதிரி நீ மாடலாக பின்பற்றுகிற அளவுக்கு யோக்கியர்கள் இல்லைன்னு சொல்ல வர்ற. பூரா மண்டையும் சைட்ல பூரா கரண்டி பனைமரத்துக்கு முளைச்ச மாதிரி ஒரு முடியோட சில பேர் வர்றான். ஏன்டா நல்லா தான் இருந்த நேத்து வரையும். இல்ல தலைவர் எந்த தலைவனோ தெரியல, சைடு பூரா கரண்டி இருக்கான். முன்னாடி இந்த பணங்காய், இந்த பணம் இதுல எல்லாம் மரத்துல எல்லாம் மேல. அல்லாஹ் அக்பர். இவன் பண்ற ட்ரெஸ்ஸும் அவன் பண்ற கோணமும் அவனோட ஸ்டைலும் அவன் நடக்கிறதும் அவன் வண்டி ஓட்டுறதும். சில பேர் உயர்ந்த சபைகள்ல கூட நாகரிகம் தெரியாம இன்னைக்கு வளர்றீங்களே. குறிப்பாக இந்த ஊரெல்லாம் சொல்லுகிறேன், ஒரு சபை என்றால் எவ்வளவு கண்ணியத்தோடு இருக்கும், அதுல குலைவு வர்ற மாதிரி எந்த அமைப்பு இருக்கக்கூடாது. சில பேர் ட்ரெஸ் பண்றதே வேற மாதிரி இருக்கு. அல்லாஹ் அக்பர். ஆமா, இந்த லோஹிப்புன்னு ஒரு பேண்ட் போடுறான், அது இடுப்பு எலும்புல நிக்குது, எப்ப ஸ்லிப் ஆகும்னு தெரியல, ஒரு மாதிரியா வர்றான். சரி, மேல இறக்கமாவது சட்டை போடுறான்னா இல்ல, டிஷர்ட் ஒண்ணு போடுறான். அந்த டிஷர்ட் வவுத்தோட முடிஞ்சிருது. லோ ஹிப்புல பேண்ட் வவுத்தோட முடிகிற டிஷர்ட்டை சமயங்கள்ல அப்படியே பள்ளியாசலுக்கு வந்து நின்று அல்லாஹ் அக்பர்னு இவன் தக்பீர் கட்டுறப்போ இவனுக்கு பின்னாடி தொழுகிறவனுக்கு சொர்க்கம். உங்களுக்கு புரியுதா? தமிழ்நாட்டுல நிறைய ஊர்ல அப்படித்தாங்க தொழுகிறான், படாத படா இருக்குது. நான் மோதினார்ட்ட சொன்னேன், கொஞ்சம் உப்பு கல் எடுத்து போட்டு விட்டுரு, உண்டியல் மாதிரி தெரிஞ்சா. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பள்ளிவாசல் தொப்புள்ள இருந்து முட்டி வரை முன்பின் எல்லா பகுதிகளும் மூடப்பட்டிருக்க வேண்டும். தொப்புள்ள இருந்து முட்டி வரைக்கும் நீ ஏரியா வாரியா திறந்து விட்டுட்டு வந்து அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டினா, இங்க இருக்கிற சாமானிய muslim அல்லாஹ்வை பார்க்கலான்ட்டு போனா என்னென்னமோ பார்க்கறான் இல்லையா? நாம சொல்றது, நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள், யாருடைய நாகரிகம், யாருடைய லைஃப் ஸ்டைல், நாம் யாருடைய ஹேர் ஸ்டைல், யாருடைய ட்ரெஸ் கோடு, நம்முடைய பேச்சு வழக்கு எந்த பாணியில் இருக்கணும்.
கடைசியாக என் உரையை முடிப்பதற்கு முன்னால் நான் சொல்லுகிறேன், பெரும்பாலும் பள்ளப்பட்டி இளைஞர்கள் அநேகமாய் 99% சிக்கிக் கொள்வதில்லை. ஏனைய 1% தவிர ஒரு சில பேர் உள்ளூரில் நல்ல பிள்ளைகளாய் இருப்பவர்கள் வெளியூரில் சில இடங்களில் இயக்க போதைகளில் சிக்கிக் கொள்கிறார்கள். இயக்கத்தில் இருக்கலாம், இயக்க போதை வேண்டாம். இயக்க போதை ஆபத்தானது, ஆபத்தானது. நான் அடையாறிலே ஜும்மாவிலே சொன்னேன், மதுவின் போதையை விட இந்த காலத்தில் இயக்க போதை ஆபத்தானது. யாராவது ஒரு தலைமையை பிடிச்சுக்க வேண்டியது, அவங்க என்ன சொன்னாலும் அதுதான் சரி, வேற யார் சொல்றதும் தப்பு. தயவு செய்து இந்த முடிவு மார்க்கத்தில் தவறான முடிவு. இப்படி ஒரு பின்பற்றுதல் வரக்கூடாது. பரந்துபட்ட மார்க்கம் islam. இதுல ஏதாவது ஒரு குறுகிய வட்டத்தில், ஏன் சொல்றேன்னா, பல இயக்கங்கள் தீவிரத்தன்மையில இருக்கிறது. தீவிரத்தன்மை நமக்கு அது ஏற்புடையதல்ல. சமய நல்லிணக்கத்தோடு இந்திய மண்ணிலே வாழ வேண்டிய உண்மை muslim அவனுடைய பெயரை தனது மார்க்கத்திற்கு கெட்ட பெயரை அவன் ஏற்படுத்தக்கூடாது. இயக்க போதைகளின் வழியாக சில பேர் அவ்வாறு சிக்கிக் கொள்ளுகிறார்கள். குறிப்பாக இந்த ஊருக்கெல்லாம் ஒரு ஹெரிட்டேஜ், ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கிறது. மகான் ஷேக் அப்துல் காதர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே தொடங்கி இந்த ஊரினுடைய நீண்ட பெரிய பெரிய உலமாக்கள், இந்த அரங்கத்திற்கு பெயர் வைத்திருக்கிற அரபிய சிறுத்தவர்கள், தேவபந்த சிறுத்தவர்கள், அஸ்மியான் ஜப்பார் சிறுத்தவர்கள், சின்னப்பள்ளியில் இருக்கிற அடங்கி இருக்கிற லத்தீப் ஹஜ்ரத் அவர்கள், மணிமொழி கலீல் மௌலானா அவர்கள், நம்முடைய கண்ணுக்கு முன்னாலே வஃபாத்தாகி போன எத்தனை பேர், அகத சிறுத்தவர்கள், நகாதிய சிறுத்தவர்கள், டிப்ச சிறுத்தவர்கள், அகமதுல்லா சிறுத்தவர்கள், ஒரு நீண்ட நீண்ட பாரம்பரியம். ஆர்கே பாக்கவி அவர்கள். நான் சொல்ல வருவது பள்ளப்பட்டி வாழ் இளைஞர்களை, இந்த மண்ணுக்கான பாரம்பரியம், பெரும் பெரும் ஆக திறமையான உலமாக்கள் சங்கமித்த மண் இது. இதுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. இந்த பாரம்பரியத்தை ரிப்பேர் பண்ற மாதிரி உள்ள இயக்க போதைகள்ல நீங்க சிக்கிக்க வேணாம். இயக்கம் விருப்பு வெறுப்பு இருக்கட்டும், வாசிப்பு வரை இருக்கட்டும், தேவைப்பட்டால் நீ பொருளாதார உதவி செய்வது வரை கூட நிற்கட்டும். ஆனால் போதையாக அது தலைக்கு ஏற வேண்டாம். வெறித்தனமாக இயங்க இந்த மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நான் பலமுறை மக்கள் மன்றத்தில் பேசுகிற போது சொல்லி இருக்கிறேன். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து ஒரு நபித்தோழர் கேட்கிறார், மல் அஸபிய்யத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வெறித்தனம் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், உனது முஸ்லிமான சகோதரன் அகில உலக அளவில் எங்காக இருந்தாலும் அவன் அடுத்த உயிருக்கு தீங்கு செய்வதில் அவன் இருக்கிற போது நீ அவனுக்கு உதவியாக இருந்தால் அதற்கு பெயர் வெறித்தனம். ரொம்ப நல்லா சொல்றதுன்னா, தொப்பியும் தாடியும் வைத்திருப்பதால் சில பேர் செய்கிற எந்த கெட்ட மாண்புகளுக்கும் muslim சமூகம் உடன்பட முடியாது.
நாம் தெளிவாக இணக்க பாதையிலே வாழ்ந்தாக வேண்டும். பெருமானாரை புரியாதவர்கள் இயக்க போதைகளில் சில பேர் தப்பாக இருக்கிறார்கள். அது எந்த இயக்கமா இருந்தாலும் சரி, அவர் சொல்லிட்டா அது சரி அப்படிங்கிற மாதிரி மந்திர சூட்ட மாதிரி பின்னாடியே எல்லாம் போகக்கூடாது. யோசிக்கலாமே, உங்களுக்கு அதற்கான தகுதி இருக்கிறது, திறமை இருக்கிறது. நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இந்த ஊர்க்காரர்கள் கூட சில வெளியூரிலே தொடர்பில் இருப்பவர்களை நான் நன்கறிவேன். அல்லாஹ் சொன்னா கூட ஏத்துக்க மாட்டான். அவன் சார்ந்திருக்கிற இயக்க தலைவர் அந்த ஆயத்தை சொன்னா தான் அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லியிருக்கான்னு ஏத்துக்குவான். ஆமா, அல்லாஹ் சொன்னால் அது ஆயத்தாகாது. அல்லாஹ் சொல்லுவதாக அவன் சார்ந்த தலைமை சொல்ல வேண்டும், அப்பதான் அது ஆயத்தாக ஆகும். இது என்ன விதமான பாதிப்பு அல்லவா?